ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்மளோட சேனலில் நிறைய வீடுங்க போட்டுகிட்டே இருக்குங்க. இது வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணி ஒர்த்தான ஒரு வீடு தான் சொல்லாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒன்றரை வருஷம் ஓல்டு, கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, ஈஸ்ட் ஃபேஸிங்கு. வேற என்ன வேணுங்க? வெறும் சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் தாங்க. அதுலேயே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட்டு, நல்ல கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கார் பார்க்கிங்லேயே வந்து சம்பு, செப்டி டேங்க்கு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி நார்த் ஈஸ்ட் கார்னரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அழகாக ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் டிவி யூனிட்டு, நல்ல ஒரு ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு பல்ப் கூட நீங்கள் வந்து ஃபிட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. எல்லாமே ஃபிட் பண்ணியே வச்சுருக்காங்க பில்டர் தரப்புலேருந்து. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ப்ரெஸ் டோர். இது ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம். இதுலேயும் எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி ஃபால் சீலிங் அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, கபோர்டு, லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இதை விட வேற என்னங்க, அட்டகாசமான வீடு, ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் இருக்குங்க. ஏன்னா இதே வீடு புதுசாக வந்து ஸோ வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப கம்மியாகவே சொல்கிறாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். டோர் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். இது டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து அழகாக எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. பதினொன்றுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமு, பெட்ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் அக்காரியன் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தாங்க பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் பாரிவேர் தாங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். இது டோர் வந்து பிவிசியில் பண்ணியிருக்காங்க. இந்தியன் கிளாசெட்டு அஞ்சுக்கு ஏழு சைஸில் வித் வென்டிலேஷனோட பண்ணியிருக்காங்க. As per vastu number one அது அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டுன்ற மாதிரி எல் டைப்பில் counter top, shelf, loft, spice rack எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டடாகவே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட்டோட இருக்குங்க. ஸோ இங்கே வந்து விண்டோவும் இருக்குங்க. ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் நல்ல ஒரு காஸ்ட் கம்மியாக இருக்க ஒரு வீடு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ்போவில் இந்த வீடும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான். அதுலேருந்தும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறவங்க உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கலந்துட்டு சீக்கிரம் வந்து பாருங்கள். நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டில் இந்த வீடை வாங்கலாம். Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாட்டா, பாய்.